வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய நல்ல ஒரு சந்தோஷமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுளும் நிறைஞ்ச புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை அன்பர்களுக்கும் ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க, நானும் இந்த குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவங்க, எனக்கு வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும், அதனால எங்க சுய ஜாதகத்தை நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடத்துக்கான பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சிம்மத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி. ஜென்ரலாக வந்து பாருங்க, சிம்மம் அப்படின்னாலே பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். சிம்மம், துலா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட். எந்த விஷயம் செஞ்சாலும் ரொம்ப பக்காவாக செய்வாங்க. அவங்க செய்கிற மாதிரி மற்றவங்களால செய்ய முடியாது. இவங்க ஒரு சாதா ஆஃபீஸில் ஒரு சாதா போஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ் ஒரு வேலை செஞ்சால் கூட அந்த வேலை அந்த ஃபைலை பார்த்தா அதில் இருக்க குற்றத்தை இவங்க ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி மற்றவங்களோட சின்ன சின்ன குறைகள் கூட ரொம்ப தெளிவாக லென்ஸை வச்சு இவங்களுக்கு பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. பார்க்கும்போதே அந்த குறைகள்லாம் லென்ஸ் வச்சு ஃபோக்கஸ் ஆகிற மாதிரியே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் நல்ல ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். பெருசாக வாழ்க்கையில் நடிக்க தெரியாது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மைனஸாகவும் அமையும் சிம்மத்துக்கு. ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக ஃபயர் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் சிம்மத்தினோட மைனஸ். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சேலஞ்சிங் இயர், சவால்கள் நிறைந்த ஒரு வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். கெட்டு போகிற வருடம் இல்லைங்க, முடங்கி இருக்க வருடம் இல்லை, சவால்கள். பொதுவாக வந்து பாருங்கள், லைஃப்பில் சேலஞ்சஸ் இல்லை அப்படின்னா லைஃபே நல்லா இருக்காது இல்லைங்களா? சக்கரை பொங்கலாக சாப்பிட்டு இருந்தால் திகட்டும் இல்லைங்களா? சக்கரை பொங்கல் சாப்பிட்ணும், இந்த சைடு புளி சாதம் சாப்பிட்ணும், இந்த சைடு பாவக்காய் குழம்பு சாப்பிட்ணும். இப்படியெல்லாம் சாப்பிட்டா தானே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் வாழ்க்கை. அதே மாதிரி தான் வாழ்க்கைக்கும். ஸோ பொதுவாக சிம்மத்துக்கு it's a challenging year. ஆரம்பிக்கும் போதே உண்மையை சொல்லி ஆரம்பிச்சிடுறேன், ஓகேங்களா? ஜென்ரலாக வந்து பாருங்கள், லக்னத்திலே கேது. ஏன் சேலஞ்சிங் இயர்னு சொல்கிற அப்படின்னு கேளுங்க. லக்னத்தில் கேது பொதுவாக வந்து பாருங்கள், லக்னத்தில் கேது இருக்குது அப்படின் போது நம்மளுக்கு ஒரு வியர்டாக இருக்கும், பயம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பயம், எது எடுத்தாலும் பயம். ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சுடுவோம். செஞ்சு முடிச்சோடனே இந்த விஷயத்தை இப்படி நம்ம செஞ்சுட்டோமே, அப்படி செஞ்சிருக்கலாமோ, இப்படி செஞ்சிருக்கலாமோ, செய்யாமல் விட்டுருந்துருக்கலாமோ, இப்படி செஞ்சதுனால இந்த ஒரு ரிசல்ட் வந்திருக்கு, அப்படி செஞ்சிருந்தா வேற மாதிரி வந்திருக்குமே, இன்னும் பெட்டராக வந்திருக்குமே. மூணாவது ஒரு பிளான், அதாவது plan A B C D E F வரைக்கும் போகும். பிளான் பி பிரகாரம் செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்திருக்குமே, பிளான் ஜி பிரகாரம் செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குமே, இப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு ஏழு எட்டு பிளான்ல வந்து போடுவாங்க. அந்த ஏழு எட்டு பிளானையும் யோசிப்பாங்க. பல முறை யோசித்து அதை செஞ்ச பின்னாடியும் இப்படி செஞ்சிருந்தா இருந்திருக்குமோ, இப்படி செஞ்சிருந்தா இருந்திருக்குமோ அப்படியே ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். ரெண்டாவது பயம், ஒரு இனம் புரியாத பயம், ஏதோ ஒரு பயம். ஒன்றும் இல்லை, சும்மா வண்டி ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது, நம்ம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம குழந்தை குட்டிங்களை யார் காப்பாற்றுவோம், அந்த மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு பயம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் ராகு கேது யார் இருந்தாலும் ஒரு இனம் புரியாத பயம் வரும். அதே மாதிரி பாருங்க, ஒரு விட்டேத்தியான ஃபீலிங், என்னடா வாழ்க்கை, கேதுனாலே சுருக்கிறது, சுருங்கிறது. ஒரு பறந்து விரிஞ்ச ஒரு பிரபஞ்சத்தில் நான் சுருங்கி இருக்கேன். எனக்கு வந்து பெருசாக நான் வந்து சோஷியல் வித்ட்ராயல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாலு பேர் கூட நான் பழக மாட்டேன். நான் நல்ல ஃப்ரெண்ட்லியாக பேசி இந்த பர்சனாலிட்டி தான். இப்போ யார் கூடயும் பெருசாக எனக்கு பேச பிடிக்கல, யார் கூடயும் மிங்கிள் ஆக பிடிக்கல, நான் வந்து பத்து பேர் இருக்கிற இடத்துல போய் பேசணும் சிரிக்கணும் அந்த சவுண்டே எனக்கு தெ பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு இவங்களே சோஷியல் வித்ட்ராயல், இவங்களே தனிமையை விரும்புவாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம கேது கொடுப்பாரு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு வியர்டாக இருக்கும் நம்மளுக்கு இல்லைங்களா? ஸோ சிம்மம் அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி இல்லை, உங்களுக்கு இது வியர்டாக இருக்கும். இது ராகு கேது பயிற்சியில் சொல்கிறேன். அதே மாதிரி பாருங்க, மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி, மே பதினாலு குரு பயிற்சி. குரு பயிற்சி எங்கே வராரு அதையும் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஏழாம் பாவம் கும்பத்தில் வந்து ராகு, ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கிறாரு அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நீங்கள் சிம்மராசி ஜென்னா இருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப் இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் தெய்வமாக தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த வருஷம் என்னவோ உங்கள் ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட நிறைய குத்தத்தை கண்டுபிடிப்பாங்க, நிறைய குறை கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் சும்மா ஃபோனை வந்து ஒரு நம்பர் லாக் போட்டு வச்சிருந்தீங்க, என்ன புதுசாக நம்பர் லாக் போடுறீங்க, எனக்கு தெரியாமல் என்ன பண்ணுறீங்க, ஏதோ பண்ணுறீங்க நீங்கள், அதனால தான் போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து வரும். நீங்கள் லேடி சிம்மராசி, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து திடீர் திடீர்னு உங்களோட கேரக்டரில் வந்து நிறைய யோசிப்பார். அதாவது எந்த ஆங்கிளில் சண்டை வரும்னே தெரியாதுங்க. பிள்ளை வந்து சொல் பேச்சு கேட்கலன்னா நீ என்னத்தை வளர்த்த அப்படின்னு உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை திட்டுவார். பிள்ளை வந்து சாப்பிடலன்னா நீ என்னத்தை பண்ணுற, புள்ள சாப்பிடாம நீ என்னத்தை பிள்ளைய வளர்க்குற, நீ எல்லாம் இப்படி பண்ணியானே எப்படி அப்படின்ற மாதிரி நின்னா தப்பு, நடந்தா தப்பு, உட்கார்ந்தா தப்பு, இந்த ஆவாத மருமக கைப்பட்டாலும் குத்தம், கால்பட்டாலும் குத்தம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் ரிலேஷன்ஷிப் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து செவன்த் ஹவுஸ். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி. எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் உட்காந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி இந்த மாதிரி செய்யலான்னு இருக்கேன், நீ என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறத நான் செஞ்சிடுறேம்மா, அதில் நல்லது வந்தாலும் நீயே பொறுப்பு, கெட்டது வந்தாலும் நீயே பொறுப்பு. ஏங்க நீங்கள் சொல்கிறத நான் செஞ்சிடுறேங்க, அதில் எது வந்தாலும் நீங்களே அதுக்கு பொறுப்பாக ஏற்றுக்கோங்க, நான் இதில் தலையிடலைங்க அப்படின்ற மாதிரி இந்த தாமரை இலையில தண்ணி மாதிரி நீங்கள் டீல் பண்ணீங்க அப்படின்னா ஓவர் கம் பண்ணிடலாம். ஓகேங்களா? கேது ஏழாம் பாவத்தில் இருக்கிறது. அதுக்கடுத்து குரு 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 பயிற்சி, அதான் மே மாதம் பதினாலாம் தேதி குரு வந்து பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் போகிறார், லெவன்த் பிளேஸ் லெவன்த் பிளேஸில் குரு போகிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, மீதி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஓகே, லாபஸ்தானத்தில் குரு அப்படின்போது ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? அது வசதி வாய்ப்பு, லாபம், தொழில் செய்கிற தொழிலில் ஒரு மேன்மை, லாபம் அதெல்லாம் கிடச்சிடும். பட் வந்து பாருங்கள், சனி ஏன் இப்போ குரு லாபத்தில் போகிறது கூட நான் பெருசாக சொல்லலை அப்படின்னா சனி பகவான் காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் எங்கே போகிறாரு? மார்ச் இருபத்தி ஒன்று கும்பத்துலேருந்து மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகுறாரு. அந்த இருபத்தி ஒம்பது மார்ச் இருபத்தி ஒம்பது பயிற்சி ஆகக்கூடிய சனி உங்களுக்கு என்ன சனியாக வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அஷ்டம சனியாக வராரு. குரு ஓகே ஃபேவர் பிளேஸ், ராகு கேது இடம், அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த அஷ்டம சனி, அஷ்டம சனியினால் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். செய்கிற இடத்துல லாபத்தில் குரு இருந்தாலும் செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, அக்கம் பக்கத்து வீட்டாரோட பிரச்சனை, நம்ம அப்பா அம்மாவோட பிரச்சனை, மாமனார் மாமியாரோட பிரச்சனை, பிள்ளைங்களோட பிரச்சனை, இப்படி எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குங்களேங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். கவலைப்பட வேண்டாம், அதை ஓவர் கம் பண்ணலாம். அதுக்குன்னு எத்தனையோ பரிகாரம் இருக்குது. பட் இருந்தாலும் சொல்கிறேன். அதே மாதிரி பாருங்க, பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் நீங்கள் தொழில் நடத்துறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ் கிட்ட மனஸ்தாபம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட். ஏன்னா ஏழாம் பாவம் ராகுவும் போறாரு, அஷ்டமத்து சனியும், ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பஞ்சாயத்தை ஏற்படுத்தி அந்த தொழில் அப்படியே முடக்க பார்ப்பாங்க. அந்த பஞ்சாயத்து ஏற்படாமல் இருக்கணும், தொழில் முடங்காமல் இருக்கணும்னா ஒய்ஃப் கிட்ட நீங்கள் என்ன பண்ணீங்க, ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் என்னென்ன மெயின்டைன் பண்ணுறீங்க, அதே விஷயம் பார்ட்னர்கிட்டையும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தொழிலில் முடிஞ்ச வரைக்கும் ஹானஸ்டாக, சின்சியராக, டெடிக்கேட்டடாக இருங்க. உழைப்பு அப்படின்றது பொதுவாக வந்து பாருங்கள், நேரமும் காலமும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சாதகமாக இருக்குது அப்படின்னும் போது ஒரு மடங்கு உழைக்கிறோம் அப்படின்னா நேரமும் காலமும் நல்லா இல்லை, சாதகமாக இல்லை, பெருசாக வந்து ஃபேவராக இல்லை, நம்மளை வந்து கீழே விழ வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நம்ம பத்து மடங்கு உழைக்கணும். பத்து மடங்கு உழைச்சா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது குறையவே குறையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, அஷ்டமத்து சனி நிறைய பேருக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தை பிரிப்பார், ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பிரிப்பார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே டிவோர்ஸு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே மனமுட்டங்கள், பிள்ளைங்களை பிரிப்பாங்க, சொசைட்டியில் பிள்ளைங்களால் அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய வர வாய்ப்பு உண்டுங்க. எங்க கொஞ்சமான நல்ல வார்த்தையாக பேசுங்களேங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. நாங்கள் சும்மாவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை வந்து நாங்கள் வந்து ஏமாற்ற விருப்பப்படல. உண்மை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். இதுக்கும் மேலே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி சூப்பராக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நடக்காமல் நூறு பர்சன்ட் நடக்காமல் ஒரு இருபது பர்சன்ட் நடக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு உண்டு, கவலைப்பட வேண்டாம். சரி, இந்த சனி பகவானோட பார்வை வந்து பாருங்க ரெண்டாம் பாவம் குடும்பத்தில், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், குடும்பத்தை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டாம். சனி பகவானோட பார்வை அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம் அந்த தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின் போது நிறைய உழைக்கணும். அது குடும்பத்தில் ப்ராப்ளம்ஸ். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியத்தில் நம்ம என்னென்னலாம் கெட்டது செஞ்சோம் அதுக்கான பலன்லாம் வந்துடும். இதே மாதிரி இவ்வளோ நாள் வரைக்கும், இப்போ எனக்கு வயசு முப்பத்தஞ்சாவதுங்க, ஒரு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நான் என்னென்னலாம் தப்பு செஞ்சேன் அதுக்கான பிரதிபலனும் வந்துடும், புரியுதுங்களா? அதனால தான் வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, மேக்ஸிமம் வந்து முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
இல்லைன்னா மற்றவங்களை கெடுக்காதீங்க. நம்ம கண்டுக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வாழ்ந்தாலே உத்தமமான வாழ்க்கை கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிம்பாங்க. சரி, ஓகே. அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால பசங்க ரீதியாக ப்ராப்ளம் சொல்லிட்டு, அதே மாதிரி பாருங்க, நம்ம செஞ்சதுனோட பிரதிபலிப்பு. உப்பு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா தண்ணி குடிக்கக்கூடிய காலகட்டம் இது. உப்புலாம் நாங்கள் ஒன்றும் சாப்பிடல அப்படின்னா பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதுக்கடுத்து பத்தாம் பாவம் தொழிலில், தொழிலையும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும். சனியனோட பார்வை இருக்கிறதுனால இந்தந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஏழு எட்டு இங்கெல்லாம் ஷேடட் பிளானட்ஸ் வருது அப்படின்னா நீயா நானா, இந்த டிபேட்ல நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறனா, அந்த மாதிரி ஒரு நேரம். இந்த ராகு வந்து ஏழுல சனி எட்டுல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கிறாங்களா நம்ம ஜெயிக்கிறாங்களா? நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஹானஸ்டாக இருங்க, தொழிலில் நிறைய உழைங்க, பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே டிரான்ஸ்பரன்சின்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தில் டிரான்ஸ்பரன்சின்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே பிரச்சனைகள் நிறைய வருதா, ஒரு சில விஷயங்கள் இருக்குது நம்மளால தீர்வு கொண்டு வர முடியாது, கடவுளினோட அனுகிரகத்தினால தான் முடியும். அப்போ கடவுளாக பார்த்து சரி பண்ணுவார் அப்படின்னு இறை வழிபாட்டில் முழுசும் நிதானமாக பொறுமையாக இறை வழிபாட்டில் ஈடுபடுறீங்க அப்படின்னும் போது அது ஓவர் கம் ஆயிக்கும். புரியுதுங்களா? பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தகரத்தை யாரும் தேய்ச்சி தேய்ச்சி பார்க்கறது இல்லை இல்லைங்களா? தகரத்தை தேய்ச்சி தேய்ச்சி இது தகரந்தானா தகரந்தானான்னு பார்க்கறதே இல்லை, தங்கத்தை தான் தேய்ச்சி தேய்ச்சி பார்ப்பாங்க, இது தங்கந்தானா தங்கந்தானா அப்படின்னு. அந்த மாதிரி சிம்மம் நம்ம தங்கம், நம்ம தங்கத்தை வந்து தேய்ச்சி தேய்ச்சி நம்மளை வந்து பார்க்குறாங்க, நம்ம தங்கம் தான் அப்படின்றத காமிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் இருங்க. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுறது அப்படின்றது கூட வேண்டாம், இந்த காதிலே வாங்காதீங்க. அமைதியாக நிதானமாக ஒரு இறை ஆற்றலோட இறை உணர்வோட இறை பக்தியோட செயல்பட்டீங்க அப்படின்னா இது ஜஸ்ட் அ சேலஞ்சிங் டைமாக முடிஞ்சிடுமே தவிர பெரிய பிரச்சனை அப்படின்றது வராது. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், பொதுவாகவே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் அப்படின்றது சொல்ல தான் செய்வோம். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். முக்கியமாக சனியை பசிஃபை பண்ணுறதுக்கு, ராகு கேதுலாம் கூட இந்த விஷயம்லாம் பண்ணால் அமைதி ஆயிடுவாங்க. சனி பகவானை பசிஃபை பண்ணுறதுக்கு நீதிமான் இல்லையாவன், நீதி கிரகம், நியாயமானவன், தர்மமானவன், எக்காரணத்தை கொண்ட தர்மத்துலேருந்து ஒரு இழை கூட பெசர மாட்டான். அப்படிப்பட்டவனை பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசரத மகாராஜா எழுதின நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க, அதை பாராயணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உலகத்திலேயே இந்த அஷ்டம சனிக்குன்னு ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டிய தலையில் இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில். அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலை போயிட்டு அகஸ்தீஸ்வரரை ஒரு முறையான வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உத்தமமான பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.